கம்மியான அமௌண்ட்டில் SIP ஸ்டார்ட் பண்ண முடியுமா, அதுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். SIP வந்து டூ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதை பற்றி ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். மூணு இன்வெஸ்டார் வந்து SIP வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் இன்வெஸ்டாரோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி டூ இயர்ஸ், செகண்ட் இன்வெஸ்டாரோட ஏஜ் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ், தேர்ட் இன்வெஸ்டாரோட ஏஜ் வந்து ஃபார்ட்டி டூ இயர்ஸ். இன்வெஸ்டார் வந்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபைவ் தௌசண்ட்லேயே ஆரம்பிச்சிடுறாரு. செகண்ட் இன்வெஸ்டார் வந்து அவர் டென் தௌசண்டில் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாரு. தேர்ட் இன்வெஸ்டார் வந்து அவரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை தேர்ட்டி தௌசண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவங்க மூணு பேரோட மெச்சூரிட்டி பீரியடும் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸில் அவங்க ரிட்டையர்மெண்ட்டு. ரிட்டர்ன்ஸ் வந்து ஆவரேஜாக ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் மூணு இன்வெஸ்டாருக்கும் வச்சுக்கலாம். ஸ்டெப் அப் வந்து டென் பர்சன்டேஜ் மூணு பேருமே பண்ணுறாங்க. மெச்சூரிட்டி பீரியட் அப்போ ஃபஸ்ட் இன்வெஸ்டாருக்கு வந்து டென் க்ரோஸ் ரிட்டர்னாக கிடைக்கும். செகண்ட் இன்வெஸ்டாருக்கு வந்து ஃபோர் க்ரோஸ், தேர்ட் இன்வெஸ்டாருக்கு வந்து டூ க்ரோஸ் வந்து ரிட்டர்ன்ஸாக கிடைக்கும். டுவெண்ட்டி டூ இயர்ஸில் இருக்கிறவர் வெறும் ஃபைவ் தௌசண்ட் போட்டு அவருக்கு டென் க்ரோஸ் வந்து மெச்சூரிட்டி அப்போ அவருக்கு கிடச்சிருக்கு. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னு முக்கியம் இல்லை, நம்ம எப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறோன்னு தான் முக்கியம்.